நினைக்கக்கூடிய தேவையில்லாத நட்பு, கையில் ஒரு மொபைலை வச்சுட்டு வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு அது எதுவுமே இல்லை, உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகையை அழிச்சிட்டு அந்த குழந்தை உட்காந்துட்டு இருக்கு. கூப்பிட்ட பொழுது அந்த குழந்தை சொன்ன ஒரே ஒரு பதில் எனக்கு இதுதான், அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க, கோவத்தில் கிடைச்சதெல்லாம் தூக்கி வீசுறாரு அப்பா. அடுத்த நாள் காலையில் நான் காலேஜுக்கு கிளம்பும்போது அப்படின்னு சொன்னோன்னே நினச்சேன், என்னாச்சு அம்மா சமைக்கலையா, சரி வா ஃபஸ்ட் அவர் எனக்கு ஃப்ரீ தான், போய் சாப்பிட்டுட்டு வரலாம், கேன்டீன் போகலாம். அது இல்லைங்க மிஸ், அது இல்லைங்க மிஸ். சொல்லுப்பா வேற என்ன? ஒன்றும் இல்லை. ஆனால் பத்து நாளாக மரத்தடியில் உட்காந்துருக்க, வகுப்புக்கு போக முடியாத அளவு அப்படி என்னடா பிரச்சனை, பதினெட்டு வயசு இத்தினூண்டு தலைக்குள்ள அப்படி என்னப்பா கவலை? அந்த குழந்தை திருப்பி என்கிட்ட சொன்னது, ஒவ்வொரு நாள் இறங்கும் போதும் சண்டை முடிஞ்சு காலையில் அம்மா சொல்கிறாங்க, நீ திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது மிஸ். உங்களுக்கு தெரியுமா உங்கள் குழந்தைங்க மனசு இவ்வளோ காயப்படுங்கிற விஷயம்? யாராவது கூப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? பள்ளிக்கூடத்துலேருந்து தாய் தகப்பனை கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம குழந்தை பண்ண குறும்புக்காக நம்மளை கூப்பிடுறாங்க, அது வாங்காத மார்க்குக்காக நம்மளை கூப்பிடுறாங்க, நம்மளுடைய தலைவிதி அதுக்காக மட்டுமே ஆசிரியர்கள் பெற்றோரை கூப்பிடுற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இந்த மார்க் வாங்காததுக்காகவும் முதல் ரேங்க் வாங்காததுக்காகவும் வகுப்புல ஆசிரியர் பாடம் எடுக்கும்போது பேசிட்டு இருந்ததுக்காகவும் அந்த குழந்தைக்காக உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா அதை விட விபரீதமாக இருக்கக்கூடியது உங்களுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் அரங்கேற்றுறதுக்கு குழந்தைகள் முன்னால தான் ஒரு சபையை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு மனதுக்குள்ள இருக்கக்கூடிய மன உளைச்சல் சாதாரணமானது கிடையாது. அந்த மன உளைச்சல் தாங்காம போகும் பொழுதுதான் நீங்க நீட்டக்கூடிய ஆறாவது விரலாக ஒரு மொபைலை அவங்க கையில பிடிச்சுக்கிறாங்க. மொபைல் அவங்கள திட்டுறது கிடையாது, மொபைல் அவங்கள கண்டிக்கிறது கிடையாது, மொபைல் அவங்கள கேலி பண்றது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை பார்த்துட்டு தனக்கு தானே சிரிச்சுட்டு அந்த குழந்தை உட்காந்துருக்கு அப்படின்னா அந்த குழந்தை கேட்டது என்னமோ உங்களுடைய சுண்டு விரலை தான். என் கையை இறுக்கி பிடிச்சுக்கோமா, எனக்கு பயமா இருக்குன்னு அந்த குழந்தை கேட்டது அதை மட்டும்தான். ஆனா அதை நாம கொடுக்கலங்கிறது மட்டும்தான் அர்த்தம். சொல்லுவோம், ஒரு வயதுல முதிர்ந்த ஒரு எண்பது வயது ஒரு பெரியவரும் ஒரு சின்ன குழந்தையும் மீறி போனா அஞ்சு வயசு இருக்கும், ரெண்டு பேரும் வீட்டில் கோவிச்சுட்டு வந்து ஒரு இதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பார்க்கில் ஒரு பெஞ்சை போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த முதியவர் பக்கத்துல வந்து இந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிறாரு. குழந்தை யாரோ தெரியாத நபர்னு விட்டுட்டு உட்காந்துருக்கிறோம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, அவனுக்கு உள்ளுணர்வு தோணுது, எனக்கும் இந்த தாத்தாவுக்கும் பிரச்சனை ஒன்று தான். ரெண்டு பேரும் மெதுவாக நகர்ந்து பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. தாத்தா மென்மையா திரும்பி பார்த்து அப்படி கடைக்கண்ணால பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அவனும் சிரிக்கிறான், கையை கொடுக்குறான், மடியில எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தா கேட்குறாரு, என்ன உன் பிரச்சனை அப்படிங்கும்போது அந்த குழந்தை சொல்றான், எனக்கு நிறைய இருக்கு பிரச்சனை. பிரச்சனைங்கிற வார்த்தையே தாய் தகப்பன் அவன் முன்னால பேச, ஓஹோ பிரச்சனை அப்படின்னா பெரிய விஷயம் போல இருக்குன்னு அது படிச்சது. அது எனக்கு நிறைய இருக்கு பிரச்சனை. தாத்தா கேட்குறாரு, அப்படி என்னடா பிரச்சனை, முளைச்சு மூணு இலை கூட இல்லை, இன்னும் முளைக்கவே இல்லை, அதுக்குள்ள உனக்கு என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கும்போது அந்த குழந்தை சொல்றது, காலையில அவசர அவசரமா என்னை பள்ளிக்கூடத்துக்கு எங்க அம்மா தள்ளும்போது எனக்கு கட் தட்டில் இருக்கக்கூடியதை ஸ்பூனில் கொடுத்து வாய்க்கு கொண்டு போனால் எனக்கு வாய்க்குள்ளே போகும்போது பாதியில் மேலே விழுந்துரும். தட்டுலேருந்து வாய்க்கு கொண்டு போகும்போது கையால் இப்படி பிடிக்க முடியாமல் நழுவி நழுவி விழுந்துரும். அம்மா காலையில் ரொம்ப கோவப்படுவாங்க, சுள்ளுன்னு முதுகில் வைப்பாங்க. நான் ஆஃபீஸுக்கு போக வேண்டிய அவசரத்தில் உங்ககிட்ட வேற நிற்க வேண்டியிருக்கு அப்படிம்பாங்க. நான் எப்போ தான் படிப்பேனோ தெரியல, தட்டில் இருக்கிறது கீழே விழாமல் வாய்க்கு கொண்டு போக. சிரிச்சுட்டே அந்த எண்பது வயது பெரியவரும் சொல்லுவார், எனக்கு கூட அதுதான்டா பிரச்சனையாக இருக்குது, இப்போது தட்டில் இருக்கிறத எடுத்து வாய்க்கு கொண்டு போகிறதுக்குள்ளே கை நடுங்கி பாதியும் மேலே விழுந்துருது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இல்லை உங்கள் அம்மா அப்பா மாதிரி இருக்க ஆட்கள்லாம் ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில் உங்ககிட்ட வேற நின்று பாடுபட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஒன்னொன்னா ஒன்னொன்னா அந்த குழந்தை சொல்லிட்டே வருது. இதை சரியாக பிடிக்க முடியல, நில்லுன்னா அந்த நேரத்தில் நிற்க முடியல, நடனா என் கூட நடக்க முடியல, அம்மா வேகத்துக்கு ஓட முடியல, அப்பா வேகத்துக்கு ஓட முடியல, எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த குழந்தை இன்னும் ரொம்ப பெரிய பிரச்சனை எனக்கு ஒன்று இருக்குது. என்ன ரொம்ப பெரிய பிரச்சனை? நைட்டு எனக்கு ஒன்றுக்கு வந்தது அப்படின்னா எனக்கு தெரியவே தெரியாது, படுக்கையில் அப்படியே போயிடுவேன் நான். அம்மா தினமும் காலையில் அந்த பெட்ஷீட் எடுக்கும்போது திட்டி தீர்த்துடுவாங்க. தாத்தாவும் கையை பிடிச்சி எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குடா, எனக்கும் அதுலேயே திட்டு வருது. இதுதான் வாழ்க்கை. யாரும் இந்த இடத்த தாண்டாமல் போக போகிறதில்ல, எல்லாரும் இந்த வழியாக தான் போக போகிறோம். ஆனாலும் நம்ம கற்பனை என்ன அப்படின்னா, ஏதோ நம்ம இதெல்லாம் தாண்டிடுற மாதிரியும் இந்த பிரச்சனைகள் இல்லாத மாதிரியும். வயது இருக்குது உங்களுக்கு, இளமை இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, முதுகெலும்பு இருக்குது, முழங்கால் வலி இல்லை, முதுகு வலி இல்லை, மைக்ரேன் இல்லை, வாந்தி வரல, ஆண்டவன் அருளால் இந்த நிமிஷம் சுபிட்சமான ஆரோக்கியம் உங்களுக்கு வரப்பிரசாதமாக வந்திருக்குன்னா ஒரு சின்ன விண்ணப்பம். அது இன்னும் வராத ஒரு குழந்தையாக இருக்கலாம், வந்து வாழ்ந்து விலகி போன முதியவராக இருக்கலாம். இந்த ரெண்டு பேர்கிட்டையும் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது தயவு செஞ்சு வள்ளுவன் கிட்ட கேட்டுட்டு நல்ல வார்த்தைகளை மட்டும் எடுத்து பயன்படுத்தலாம். எனக்கு எரிச்சல் வருது மேடம், எனக்கு கோபம் வருது மேடம், எனக்கு டென்ஷன் ஆகுது மேடம் அப்படின்லாம் சொன்னால் தெரிஞ்சுதானே இந்த பேக்கேஜை எடுத்தோம், இப்படிப்பட்ட பேக்கேஜுக்குள்ளே இதெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதானே எடுத்தோம். உங்களையும் என்னையும் ஒரு கவரை கொடுத்து வாழ்க்கை உனக்கு பிடிச்சமானதை உள்ளே போடுன்னு ஒரு நாளும் சொல்லலை. வாரி வீசி அமிலம் மாதிரி நீங்களும் நானும் கொட்டிட்டு போகிற வார்த்தைகளை மாலை நேரம் வந்து வாரி வழிச்சு எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்க முடியும்னா கண்டிப்பாக முடியாது. அதனால ஒரு சின்ன சஜஷன், இது அறிவுரை இல்லை. எனக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ளே நானும் போயிருக்கேன். காலையில் எட்டே கால் மணி ஆகும்போது எல்லார் வீட்லேயும் குருக்ஷேத்திர யுத்தம் தான், கண்டிப்பாக தெரியும். எல்லாரும் ஒரு விஸ்வரூபம் எடுப்போம், கண்டிப்பாக தெரியும். வாயை திறந்தா வரக்கூடியதெல்லாம் பகவத்கீதைன்னு நாமளா நினச்சிக்குவோம், கண்டிப்பாக தெரியும். கையில் இருக்கக்கூடிய காண்டிபம் கீழே விழுதோ இல்லையோ நாலு பேரை அதால் தாக்கினா தேவலை அப்படின்னு தோணும். ஆமாம், அந்த மாதிரி நிமிடங்கள்ல எல்லாம் எனக்கு ரொம்ப கோபம் வரும். இன்னைக்கு நான் போக மாட்டேன் காலேஜுக்குன்னெலாம் கூவின காலங்கள் உண்டு. இன்னைக்கு நான் சிஎல் போட போகிறேன், இன்னைக்கு நான் கேஷுவல் லீவ் போட்டுட்டு உட்காந்து உட்காந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அழ போகிறேன், அவ்வளோதான்.
இந்த அழுக அன்னைக்கு வந்து அழுக இல்லை, இது பத்து நாள் முன்னாலே ஏதோ ஒரு வார்த்தை சொன்ன போது படாத இடத்துல பட்டு பொங்கி வந்த அழுக கண்ட்ரோல்ல இருக்கும். ஒரு முப்பது நாள் முன்னாலே எங்கேயோ தடுக்கின போது வந்த வார்த்தை, இப்படி பழங்கணக்கு நிறைய சேர்ந்துருக்கும். இந்த பழங்கணக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு தொட்ட அடுத்த நிமிஷம் இந்த உயரத்திலிருந்து விழுந்தா உடையாத ஒரு கண்ணாடி பாட்டில் பக்கத்துல இருந்து இப்படி நழுவுன்னு அடுத்த நிமிஷம் பளீர்னு உடைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த மனசு உடையும் போது நான் போகலை கல்லூரிக்கு, இன்னைக்கு உட்காந்து அழப்போறேன். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட தெளிவா இருக்காங்க. பெண்கள் இப்பதான் காலை வெளியில வைக்க ஆரம்பிச்சிருக்கோம், இப்பதான் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கோம், இப்பதான் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிங்கிறதுனாலேயே இமோஷனல் காம்ப்ளிகேஷன்ஸ், உணர்வு ரீதியான சிக்கல்களுக்குள்ள நாமளே போய் போய் விழறோம். சிலந்தி வலை பின்னி வலையில வந்து பூச்சி விழறதை விட பின்னின வலைக்குள்ள சிலந்தியே சிக்குண்டு போறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? சிலந்திக்கு அந்த வலையை விட்டு வெளியில போக முடியாது, இறை வந்து விழுந்தா உண்டு. அந்த மாதிரி நாமளே உணர்வுல பிக் பின்னி பின்னி வச்சிருக்கக்கூடிய இதுக்குள்ள விழுந்துடுறோம். அப்போ என்னுடைய கணவர் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரே அட்வைஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு காலேஜுக்கு கிளம்பு, அப்பதான் இன்னும் அழுக இன்னும் அதிகமாக வரும். மனுஷனுக்கு அழக்கூட இந்த வீட்டில் உரிமை கிடையாதா அப்படின்னு அழகழகான பஞ்ச் டயலாக் எல்லாம் வெளியில வரும். சரி, அது மட்டும் இல்லை, கண்ணெல்லாம் அப்படி தழும்பி அழுக வரும்போது கண்ணாடியை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும் வேற பார்க்கறதுக்கு. நம்மளை பார்த்தா உண்மையாகவே இவ்வளவு பியூட்டிஃபுல்லாக அழக்கூடிய ஒரு ஆள் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ அவர் மீண்டும் சொல்வார், இந்த நிமிடம் ஏற்படக்கூடிய மன வருத்தத்துக்காக இந்த நிமிடத்தை தயவு செஞ்சு நீட்டாதே அப்படின்னு சொல்வார். உன்மேல எனக்கு எந்த கோவமோ என் மேல உனக்கு எந்த கோவமோ கண்டிப்பா கிடையாது. எட்டரை மணி அவசரத்துல வந்து நிற்கும் பொழுது எதையோ பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு மனசு சொன்னாலும் இந்த பல்லை தாண்டி நாக்கை தாண்டி உதட்டை தாண்டி வார்த்தைகள் விழுந்துச்சுன்னா எடுத்து போட முடியாது. ஒரே ஒரு நிமிஷம் எட்டரை மணியில நிற்காம எட்டு ஐம்பதுல நிற்கிறதா கற்பனை பண்ணிப்பாரு. கல்லூரிக்குள்ள போயிருப்பேன், அவ்வளவே தான். உள்ள போன அடுத்த நிமிஷம் good morning ma'am, good morning ma'am, good morning ma'am, நாலஞ்சு குழந்தைங்களும் நாலஞ்சு ஜூனியர் கலீக்ஸும் சொன்னாங்க அப்படின்னா இந்த குருட்சேத்திர யுத்தம் மறந்து போயிடும். மாலை திரும்பி வரும்பொழுது ரெண்டு பேரும் மனசார ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சிருப்போம். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக தலைக்குள்ள இருக்கவே இருக்காது. அதை விட்டுட்டு ஒரு நாள் நான் லீவ் எடுத்துட்டு உட்காந்து அழப்போறேன் அப்படிங்கிற ஒரு முடிவோட உட்காந்தேன்னா நான் கிளம்பி போயிடுவேன். திரும்பி வரும்போது எனக்கு சுத்தமாக இது எதுவுமே ஞாபகம் இருக்காது. காலையில் இப்படி ஒரு சண்டை வந்ததோ உங்கூட மல்லுக்கு நின்னதோ எதுவுமே ஞாபகம் இல்லாமல் சந்தோஷமாக சிரிச்சிட்டு கால் செருப்பை நான் கழட்டும் பொழுது இன்னும் முகத்தை அதே மாதிரி நீ வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நீ கையில் பாக்ஸிங் க்ளவுஸை போட்டுட்டு குஸ்திக்கு தயாராக உட்காந்துருப்ப. நான் ஒரு நாள் பூரா உழைச்சிட்டு வரும்போது இதெல்லாம் இருக்கும். நான் இதை அவர் சொல்கிற காலத்துல எல்லாம் ரொம்ப தப்பாக நினச்சது உண்டு. இது சுயநலம், இது ஆணாதிக்கம், ஊருக்குள்ள என்னெல்லாம் பேர் கொடுத்துருக்காங்களோ அத்தனை பேரையும் எடுத்து வச்சுட்டு இதுவா இதுவா இதுவான்னு கேட்ட காலங்கள் உண்டு.
ஆனா அந்த எட்டரை மணிக்கு இருந்த குருஷேத்திரத்தை தாண்டி எட்டு ஐம்பதுக்குள்ள என்னால பார்க்க முடியுமே ஆனால், அவசரமா போய் கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு தடவை சிரிச்சு பார்த்துட்டு ஆ இன்னைக்கு இது தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால வெளியில வர முடியுமே ஆனால், ஏதோ தேர் மாதிரி எதையோ ஒன்று எடுத்து சுத்திக்கிட்டு வேலைக்காக ஓட முடியுமே ஆனால், மாலை திரும்பி வரும்போது ரெண்டு பேரும் மன்னிக்கக்கூடிய சூழலுக்குள்ள கண்டிப்பா போயிருப்போம். வேலைக்கு ஓடக்கூடிய பெண்களாக இருப்பீர்களே ஆனால் இந்த ஒரு சின்ன விண்ணப்பம், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு உங்க கணவரை விட இன்னொரு நண்பர் உலகத்துல இல்லைன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. காயப்படுத்தக்கூடியது எந்த கைகளோ அதே கைகள் தான் காயத்துக்கு மருந்தும் போட்டாகணும். இதே விண்ணப்பம் தான் ஆண்கள்கிட்டையும். உங்களுடைய உலகம் இன்னும் விசாலமானது. நீங்க காலை வெளியில வச்சு நடக்க ஆரம்பிச்சு பல நூறு வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக அப்படின்னு இறங்கும் பொழுது உடல் ரீதியாக பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகள் மிக அதிகம். பார்க்கும்பொழுது ரொம்ப சுலபமாக இருக்கலாம். இல்லை ஒரு சானிட்டரி நாப்கின் விளம்பரத்துல காண்பிக்கிற அளவுக்கு மூன்று நாட்கள் மிக சாதாரணமாக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் போய்விடுமே ஆனால், விளம்பரத்துல மட்டும்தான் அப்படி போகுமே தவிர ஒவ்வொரு மாதமும் அது வந்து போகும் பொழுது மிகப்பெரிய வேதனை தான், மிகப்பெரிய வலி தான். நீங்க கேட்டு கூட இருக்கலாம், பதிமூணு வயதுல பெரியவளா இருப்ப, இப்ப வயதுன்னு ஒரு நாற்பது தொட போது இன்னுமா உனக்கு பழகல அப்படின்னா என்னைக்கும் பழகாத பல வேதனைகள்ல மிக குறிப்பானது பெண்ணுக்கு உடல் சார்ந்து வரக்கூடிய பெரிய வேதனை. யார் பக்கத்துல நின்று ஆறுதல் சொன்னாலும், தாய் தகப்பன் சொன்னாலும், மாமனார் மாமியார் சொன்னாலும், பக்கத்துல வந்து தோளை பிடிச்சு பரவாயில்லடா விடு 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 தாண்டிடலாம், ஒரு மூணு நாள் எனக்கு தெரிஞ்சுதுமா, எனக்கு தெரிஞ்சுது, இன்னைக்கு சாயங்காலம் நான் கொஞ்சம் சீக்கிரம் வரேன்ப்பா, வரீங்களோ வரலையோ வரணுங்கிற ஆசையாவது அந்த காதலை வெளிப்படுத்திட்டு போனீங்க அப்படின்னா நீங்க வருவீங்கிற நம்பிக்கையில இன்னும் ஆறு மாசத்துல வரக்கூடிய வலிகளை ஒரு பெண்ணால தாக்கு பிடிக்க முடியும். இந்த வார்த்தைகளை நான் சொல்லணும்னு நினைச்சேன் மேடம், ஆனா சொல்ல முடியல மேடம். என்ன நமக்குள்ள வந்து தடுக்கும் தெரியாது. யாருக்கும் யாருக்கும் ஈகோ இருந்தாலும் இருந்துட்டு போகுது. தாலி கட்டும் பொழுது முன்னாலே வச்சிருக்கக்கூடிய அக்னியில போட்டு ஸ்வாஹான்னு கொடுக்க வேண்டிய ஒன்று இருக்குமே ஆனால், தனித்தனியாக இருக்கக்கூடிய ஈகோவை முதல்ல அதுக்குள்ள போட்டுட்டீங்கன்னா ரொம்ப சுலபமா போகும். இன்னும் பெரிய விண்ணப்பம், குழந்தைகள் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கக்கூடிய இந்த சபையில தான் நான் சொல்றேன், பட்டும் படாம குழந்தைங்க காதுல அது விழத்தான் வேணும். என்ன ஆனாலும் முதுகுப்புறத்தை காமிச்சிட்டு தயவு செஞ்சு திரும்பி படுத்து தூங்குற பழக்கம் இருக்குமே ஆனால், சண்டை போட்டதுக்கு அப்புறம் ராத்திரி வரைக்கும் கொண்டு போய் சண்டையை போட்டுட்டு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி படுத்துட்டு தூங்க போறீங்கன்னா அடுத்த நாள் காலையில தொடரும் போட்டு அந்த சண்டையோட எழுந்திருப்பீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது. உள்ளங்கையை பிரிச்சு பார்க்குறோம், அடிக்கிற காத்துல விழக்கூடியது இலை விழலாம், காய் விழலாம், பிஞ்சு விழலாம், கனி விழலாம், முதிர்ந்து போன பழுத்த இலை விழலாம், மரத்தோட விழலாம், என்ன விழும் தெரியாது. திரும்பி வந்து நான் இப்படியெல்லாம் நினைக்கலமா, இப்படி சொல்லணும்னு நினைக்கலமா அப்படின்னு மன்னிப்பு கேட்க கூட பல நேரங்களில் முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைக்கு தெய்வம் நம்மளை தள்ளிடலாம். செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, அழகாக இருக்கு அப்படின்னா நன்றி அப்பவே சொல்லிடுங்க.
தவறுன்னு மனசுல தோணியாச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ஒரு மன்னிப்பு, I am sorry அப்படின்னு சொல்றதுக்கு நான் தப்பே பண்ணலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தான் முதல்ல சாரி சொல்லணும். தப்பே பண்ணாத நபர் தான் நான் தப்பே பண்ணாட்டா கூட என்னை தப்பா புரிஞ்சு தொலைச்சிட்டேமா, அதற்கு ஒரு sorry, I am sorry for the situation, இந்த சூழ்நிலைக்கு நான் வருந்துகிறேன்னு முதல்ல சொல்ற நபரா இருந்துட்டீங்கன்னு வைங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பெரிய தைரியமாக இருக்கும். பாரதி அதை தான் சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே அப்படின்னு சொல்லுவான். தாய் தந்தை சந்தோஷமாக சிரிச்சிட்டு நிற்கக்கூடிய அந்த தாய் தந்தையோட குழந்தைங்க வகுப்புக்கு வரும்போது முகத்துல ஒரு பிரகாசம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், ஆசிரியர் கேட்கக்கூடிய கேள்விகளை உள்வாங்க முடியும், சந்தேகங்கள் எல்லாம் எடுத்து வெளியில சொல்ல முடியும். இது அத்தனையும் சம்பவிக்கும். உங்க வேருக்கு மறக்காமல் நீங்க நீர் ஊற்ற முடியுமே ஆனால். இது கண்டிப்பாக உபதேசமே அல்ல. உங்களுடைய அக்காவோ உங்க அடுத்த வீட்டு ஆண்டியோ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியோ உங்களை விட வயது முதிர்ந்த ஒரு கலீகோ கையை பிடிச்சுக்கிட்டு இல்லை பஸ்ல ஏறும்போது எங்க போய் இறங்குறோன்னு தெரியாம என் பக்கத்துல இடம் இருந்து உட்காருங்களேன் அப்படின்னு சொல்ல போக இன்னொரு நாலு ஸ்டாப் ஒன்னா பயணம் போகக்கூடிய சக பயணியாக என்னை பார்த்தாலும் சரி, இந்த சச்சரவுகள் எல்லாம் பெரிய சச்சரவுகள் அல்ல. ஒன்றும் பெறாத விஷயத்தை ஊதி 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 தயவு செஞ்சு பெருசு பண்ணாதீங்க. எல்லாரையும் நேசிக்கிறதுக்கே நேரம் இல்லாத சூழ்நிலையில வன்மம் பாராட்டி நிக்கிறதுக்கு நேரமே இல்லை. ரொம்ப சுலபமா பெண்களை மடக்க முடியும். திரைப்படங்கள்ல வர மாதிரி மல்லிகை பூவும் அல்வாவும் கொண்டு வந்து கொடுக்கறது அல்ல. அது ஏதோ ஒரு காரியமா கொண்டு வந்து கொடுக்க பெண்கள் உடனே இல்லை, அது ஒரு ரொம்ப கொச்சைத்தனமாக பெண்களை அநாகரிகப்படுத்துற மாதிரி கூட எனக்கு தோணக்கூடிய ஒன்று. உங்க மனைவி கிட்ட நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக பார்க்குறீங்க. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க கோவப்பட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் கூட நீங்க கர்ச்சீஃபை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா, அட கஷ்டமே, போற அவசரத்துல கர்ச்சீஃபை விட்டுட்டு போயிட்டாரு, வேர்த்து வேர்த்து கொட்டும் இவருக்கு அப்படின்னு நீங்க திரும்பி வர வரைக்கும் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. நீங்க நல்லா இருக்கணும்னு நிதம் நிதம் நினைக்கக்கூடியது, பெண் நினைக்கிற மாதிரியே ஆணுக்கும் நினைக்கக்கூடிய அந்த பெண்மணி. அதனால நல்ல விஷயங்களை கண்டிப்பாக மனைவி கிட்ட பார்த்தா தயவு செஞ்சு வாயை திறந்து அவங்கள பாராட்டுறது மட்டும் அல்ல, ஆகாயத்திலேருந்து பிறந்தவங்க உங்களுக்கு மனைவியா இறங்கி வரல, குடும்பத்துல ஒரு பொண்ணாதான் இருந்திருக்காங்க. எல்லா அப்பாக்களுக்கும் என்னுடைய பொண்ணு, என் பொண்ணு, என் பொண்ணு அப்படின்னு இருக்க அனைத்து உச்சி முகந்து பெருமைப்படக்கூடிய எல்லா அப்பாக்களுக்கும் விண்ணப்பம். எல்லா அப்பாக்களும் தாயுமானவர்களா ஆயிட்டீங்க. தந்தையே இல்லை, எல்லாரும் தாயுமானவர் தான். நமக்கு இன்னொரு தாய் வேண்டாமே, வீட்டுக்குள்ளதான் ஒரு தாய் இருக்காளே, அவசர அவசரமா நீங்களும் எதுக்காக தாயுமானவர் ஆகணும்? மறக்காம உங்க மனைவி கிட்ட பார்க்கக்கூடிய நல்ல பண்புகளை குழந்தைங்க முன்னால பாராட்டுங்க. உங்க அம்மாளுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு நீங்க செல்லமா ஏதோ திட்டுற மாதிரி சொல்ல போக, இருபது வயசுல உங்க மகனே ஏமா உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா அறிவு கிடையாது அப்படின்னு சொன்னா வருத்தப்பட்டு காரியமே இல்லை. குழந்தைங்க வாயில வார்த்தைகளை நாம தான் போடுறோம். இதை விட அழகாக பெண்கள் மனதை ரொம்ப சுலபமாக என்னென்னைக்கோ பட்ட காயத்துக்கெல்லாம் மயில் பீலி தடவுற மாதிரி பண்ண முடியும். அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லி பழகுங்க.
என்னுடைய தாயையும் என்னுடைய தகப்பனையும் என் முன்னால் என் கணவன் தரக்குறைவாக பேசும்பொழுது ஏற்படக்கூடிய வடுக்களை, காயங்களை நான் வெளியில் காட்டாமல் இருக்கலாம். ஆனால் கணவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் என் கண்களில் வலி தெரியும். என் கணவனுக்கு பார்க்க முடியும்னா என் கண்ணில் இருக்கக்கூடிய வலியின் காரணம் அவனுக்கு புரியும் அப்படின்னா, என் முன்னாலே என் பெற்றவர்களை கொச்சைப்படுத்தும் பொழுது எனக்கு வலிக்கும். கோவப்படுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்தை விட்டு வெளியில போக வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இறங்கி போனதுக்கு அப்புறம் மனதுக்குள்ள குமுறி குமுறி ஒரு பெண் அழக்கூடிய விஷயமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஆணும். நம்ம கணவனாக ஆகாயத்துலேருந்து ஆண்டவன் படைச்சு இறக்கி விடலை. நம்ம குழந்தைய எப்படி கொஞ்சி கொஞ்சி பிடிக்கிறோமோ அதே மாதிரி கை வளர்ந்துதா கால் வளர்ந்துதா பார்த்து பார்த்து தான் அந்த ஆணையும் அனுப்பியிருப்பாங்க. உங்க கணவன்கிட்ட நீங்க பார்க்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களுக்கும் வாயை திறந்து உங்கள் மாமனையும் அத்தையையும் உங்களால் நன்றி சொல்லி கொண்டாட முடியும் அப்படின்னு சொன்னா நல்லதொரு குடும்பத்திற்கான அஸ்திவாரத்தை அங்கதான் நீங்க போட முடியும். உங்களுடைய மாமன் மாமி கிட்ட நீங்க ரொம்ப அவநம்பிக்கையோட அவங்க கிட்ட மரியாதை இல்லாம நீங்க நடந்துட்டு உங்க குழந்தைங்க உங்ககிட்ட மரியாதையா இருக்கும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, வங்கியில பணம் போட்டுட்டே இருக்கும் பொழுதுதான் வயோதிகம் வரும்போது அதுல இருந்து எடுக்க முடியும். குடும்பம்ங்கிற வங்கியில அன்புங்கிற அக்கௌண்ட்ல நீங்க பணம் போட்டுட்டே இருந்தா மட்டும்தான் உங்க வயோதிக காலத்துல இருந்து அதுல இருந்து எடுக்க முடியும். இல்லைன்னா என்ன வார்த்தைகளை உங்க மாமனார் மாமியார்கிட்டையும் தாய் தகப்பனை பார்த்தும் நீங்க அமிலங்களை வீசுற மாதிரி வீசினீங்களோ அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக திரும்பி வரும். முற்பகல் செய்யின் பிற்பகம் வராது, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், ஒன்று நூறாக விளையும்.